സാറേ,
யாரது?
ஏதோ வேலை உண்டுன்னு சொன்னீங்களே, அதோண்டா வந்தது.
அப்படியா? அங்க போய் உட்கார்.
ഞാനോ? എന്തിനാ?
இப்போ எதுக்காக நீ இங்க வந்த? வேலைக்கு தானே? அப்போ நான் சொல்றபடி செய். அங்க போய் உட்கார். ம், அப்படியே
ആ, ഇരുന്നു.
அப்படியே இருக்கணும், அவ்வளவுதான்.
എന്തൊരു വേലയാ?
இதுவும் வேலைதான். நீ சரியா உட்காரு, நான் என் வேலையை ஆரம்பிக்கிறேன்.
അയ്യോ, യജമാനിരിക്കണം, ഞാൻ ജോലി ചെയ്യാം.
இது நான் செய்யற வேலை.
അങ്ങനെ പറഞ്ഞ
உன்ன மாதிரியே ஒரு சிலை செய்யணும், அதுக்காக இப்ப ஸ்கெட்ச் பண்ண போறேன்.
ചിലയോ?
ம்,
ദൈവத்துക്കല്ലേ ചില ചെയ്യാ?
அதனாலதான் உன் சிலையை நான் செய்ய போறேன்.
എന്റെ അമ്മ,
எங்க ஏதோ யோசிக்கிற மாதிரி இரு பாப்போம். அப்படி இல்லை, உனக்கு ரொம்ப வேண்டியவங்க யாரையாவது நினைக்கிற மாதிரி இருக்கணும்.
എനിക്ക് ரொம்ப വേണ്ടിയവங்க എന്റെ അമ്മയും അച്ഛനും തന്നെ. அவங்க இல்ல அப்போ. ആ, എന്റെ സ്നേഹിതി ഒരുത്തിയുണ്ട്, അവൻ മേലെ എനിക്ക് വലിയ ഇഷ്ടം. ഇങ്ങനെ എത്ര നേരം ഇരിക്കണു?
காலையில ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம்,
എത്ര നാளைക്ക്?
வேலை முடியுற வரைக்கும்.
ഇത് എന്ത് വേലയാണിത്? ഈ വേല എനിക്ക് വേണ്ട, ഞാൻ പോവാ.
பாட்டு ரொம்ப பிரமாதம்.
എനിക്ക് തമിഴ് അറിയില്ല, അതുകൊണ്ട് ഇതൊന്നും പഠിക്കാൻ തരില്ല.
நான் படிக்கட்டுமா? என் இதயம் கொள்ளை கொண்ட இன்பராணியே.
ആ, അപ്പുറം
இதுக்கு மேல படிக்கணும்னா ம் ஒண்ணு தரணும்.
എന്താ?
ம்,
അവളെ പരവായില്ല, ഞാൻ പോട്ടെ.
இப்பதானே வந்தேன்,
ആ, ഞാൻ வந்து എത്ര നേരാச்சு? ആരാ കല്ല് മാത്രം வந்து விழுது, ആരും കാണാനില്ലല്ലോ. ഞാൻ പോട്ടെ.
என்ன அவசரம்?
ഇന്ന് ചിന്ന മുതലാളി വീട്ടിലെ ഒരു വിശേഷം, அவங்க എന്നെ തേടും. അയ്യോ, പിന്നെ കല്ല് വിഴുത്.
கல்லா?
யாரോ നമ്മളെ നോക്കണ്ട്. ഞാൻ പോണുട്ടോ.
ஏய், நீ என்ன கல்லெறிஞ்சத? இங்க மறைஞ்சு நின்னுட்டு என்ன செய்யண?
உன்னை கூப்பிடத்தான் வந்தேன். நீ அவரோட
ம், நிம்மதியா நாலு வார்த்தை பேச விட மாட்டாளே மாயா. வர வர லீலா அவனுக்கு பிடிக்கிறதே இல்லை.
அதுந்தா
இப்படி அடிக்கடி உன்னை வந்து கூட்டிட்டு போயிடாளே.
ഞാൻ പോട്ടെ, ഞാൻ പോണു.
சொல்லிட்டே இரு, நான் வந்துடாத. அதோ தெரியுதே, அதுதானே உங்க ஊரு.
அது
முத முதல்ல அந்த ஊரை பார்த்தப்போ ரொம்ப அழகா இருந்துச்சு.
இப்போ
அந்த ஊரை பார்த்தா எரிச்சலா இருக்கு.
அதுந்தா
நீ தான் அடிக்கடி அங்க ஓடி போயிடுறியே. மாயா, என்னாச்சு உனக்கு?
அப்பாவும் அம்மாவும் இல்லாத அனாதையான ഞാൻ. பாசம் എന്താന്ന് ഞാൻ അറിഞ്ഞിട്ടേ ഇല്ല. ഇപ്പൊ ഉങ്ക ഉരുവത്തില് அதை ഞാൻ കാണணும்.
நோ நோ மாயா, நம்ம கல்யாணம் ஆடம்பரமா நடக்கலைன்னாலும் ஆண்டவன் முன்னிலையில நடந்திருக்கு. நமக்கு ஒரு குறையும் வராது. ஒண்ணு இல்ல, பயப்படாத.
வேண்டாம், மதி, போலாம்.
ஹாப்பி நியூஸ் மாயா, உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். கண்ணை முடிக்க.
എന്തത്? ഇതാണ് സന്തോഷமான ചെയ്തി.
மாயா, ஓய்வுக்காக வந்த இடத்துல எனக்கு நீ கிடைச்ச. நீ கிடைச்ச அதிர்ஷ்டத்துல அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எனக்கு அழைப்பு வந்துருக்கு.
വാസ്തുവാണോ?
ம், அறுபது அடி உயரத்துல தில்லை நடராஜ சிலைய நான் செஞ்சு தரணுமா? அதுக்காக என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க.
അങ്ങനെയാണോ?
ம்,
എപ്പോഴാ പോണത്?
அடுத்த வாரம்.
எங்க?
என்ன மாயா?
குழந்தை பிரசவிக்கணும் முன்ன வருமோ?
அது வரைக்கும் எனக்கு அங்க என்ன வேலை? எண்ணி மூணே மாசம்தான். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் அங்க இருக்க மாட்டேன். அப்படியே இரு. அப்படியே உன்னை சிலையா செஞ்சா எப்படி இருக்குன்னு தெரியுமா? மாயா.